நான் ஒரு மாலை அவளுடன், அவள் அருகில் நீர்மேல் நடக்கும் ஒரு யானை போல் அசைந்து சென்ற பேருரு கொண்ட ஒரு கப்பலை பார்த்தபடி கடற்கரையில் அமர்ந்திருந்தேன். நான் அதுபோல் மாலைகள் ஏராளம் என் பையில் உள்ளதாக ஏனோ ஒரு அலட்சியத்துடன் அப்போது இருந்தேன். உண்மையில் என் கையிலிருந்தது அந்த அந்தி மட்டுமே. சூரியனின் கடைசி துளி போல் அவள் கொலுசு மினுங்கிய அந்த அந்தி. நான் முன்னறிந்தவனாயிருந்திருந்தால் மறுமாலைக்கென்று ஒத்தி வைத்திருந்த பல வார்த்தைகளை அன்று சொல்லியிருப்பேன். இன்னும் சற்று துணிவு கொண்டு ஈரமணலுக்குள் அவள் கைதேடி என் கையை அனுப்பியிருப்பேன். மணலை உதறிவிட்டு நாங்கள் எழுந்தபோது நான் ஒரு முத்தமிட்டிருக்கவும் கூடும். நாங்கள் இப்போது வெவ்வேறு கரைகளில் அமர்ந்திருக்கிறோம். எதிரெதிர் திசைகளில் விரைகிறோம். புதிய மனிதர்கள் எங்கள் கவனங்களை சூழ்கிறார்கள். தற்காலிக வானவேடிக்கைகள் முடிந்ததும் நாங்கள் திரும்புகிறோம். திரும்பி வராத அந்த பொன்னந்தி மாலையின் மௌனங்களுக்கு. போகன் சங்கர், குளம்போல் நடிக்கும் கடல் எனும் தொகுப்பிலிருந்து. நன்றி.